மாவட்டம் வில்லிவாக்க தொகுதியின் அலுவலக திறப்பு நிகழ்ச்சி தொகுதியுடைய தலைவர் ராஜா நஜூபதியின் தலைமையில் இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது தேசம் முழுவதும் சமூக ஜனநாயகம் என்ற பாபா சாஹிப் அம்பேத்கரின் சோசியல் டெமோக்ரஸியை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியின் விரிவாக்க தொகுதி அலுவலக நிகழ்ச்சி இன்று ராஜா நஜூபதியின் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்வில் மாவட்டத்துடைய தலைவர் சையது அகமது அவர்கள் முன்னிலை வகித்தார்கள் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் மாவட்டத்து மாநிலத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ கே கரீம் அவர்கள் அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார்கள் நிகழ்வில் மக்களுக்கு சமூக சேவையோடு இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர்கள் தொண்ணூற்றி நாலாவது வட்ட தலைவர் சேகர்நா சீதாகாதி தொண்ணூற்றி ஏழாவது வட்டத்துடைய தலைவர் அனீஷ் தொண்ணூற்றி எட்டாவது வட்ட தலைவர் அத்தீப் உள்ளிட்ட எல்லா நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நகை நடைபெற்றது மாவட்டத்துடைய செயற்குழு உறுப்பினர் வில்லிவாக்கத்தை சார்ந்த உபயதூர் ரஹ்மான் நம்முடைய மாவட்ட செயலாளர் பாஷா அவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளுடைய பங்கேற்போடு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது நம்முடைய தொடர்ந்து பல்லாண்டு காலமாக நம்ம செயல்பட்டுருக்கோம் குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் மக்கள் சேவையாற்றக்கூடியதில் வந்து விரிவாக்க தொகுதி வந்து ஒரு முன்னணியில் நின்று செயல்பட்டுருக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இறந்த உடல்களை அடக்கம் செய்யக்கூடிய ஒரு பணியாக இருக்கட்டும் அதே போல் மக்களுக்கு மருத்துவம் போன்ற சேவைகளாக இருக்கட்டும் எல்லா சேவைகளிலும் விரிவாக்க தொகுதி என்பது ஒரு முதன்மையான ஒரு தொகுதியாக நின்று எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக செயல்பட்டிருக்கு அதே போல் மழை வெள்ள நிவாரண காலகட்டத்தில் குறிப்பாக நம்முடைய வெள்ளிவாக்கத்தின் சித்தோ நகர் பகுதி அதிகமான பாதிப்பு உள்ளாக்கப்பட்ட போது என்னுடைய செயல்வாளர்கள் எஸ்டிபிஐ நிர்வாகிகள் எல்லாரும் முன்னணியில் நின்று செயல்பட்டு அதன் அடிப்படையில் இங்கே அதிகமான மக்கள் கட்சிகளை இணைந்ததன் அடிப்படையில் இன்றைக்கி வில்லிவாக்க தொகுதியுடைய அலுவலக திறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு இதில் வந்து மாநிலத்துடைய புதுச்சியாளரான ஏ கே கரீம் நிகழ்வை வந்து தொடங்கி வைத்தார்கள் மாவட்ட நிர்வாகிகள் தொகுதி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்ட ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்தது இந்த தொகுதி அலுவலகம் என்பது வரக்கூடிய காலங்களில் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மையமாக செயல்படும் என்பது இந்த நிகழ்வின் வாயிலாக நாங்கள் தெரிவிக்கிறோம் என்னுடைய பேர் வந்து மொய்தீன் அன்சாரி என்னுடைய பெயர் வந்து மொய்தி அன்சாரி சென்னை மேற்கு மாவட்டத்துடைய பொதுச்செயலாளர் போல மாவட்டத்துடைய செயலாளர் அண்ணன் பாஷா அவர்கள் அதே போல் மாவட்டத்துடைய செயற்குழு உறுப்பினர் உபயதூர் ரஹ்மான் தொகுதி தலைவர் அண்ணன் ராஜா நஜ்முதி தொகுதியுடைய துணைத் தலைவர் அண்ணன் நிகியா அவர்கள் தொகுதியுடைய துணை செயலாளர் அண்ணன் அபி அவர்கள் தொகுதியுடைய செயலாளர் அண்ணன் ஏஜாஸ் அவர்கள் அதேபோல் தொண்ணூற்றி நாலாம் வட்டத்துடைய தலைவர் ஷேகர் நசீத் அகாதி தொண்ணூற்றி ஏழாம் வட்டத்துடைய தலைவர் அனீஷ் அதே போல் தொகுதி நிர்வாகி அசாரு அட எல்லாரும் சாப்டிடுங்க அலை